وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي يسر ولا تعسر إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيقي إلا بالله عليه عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளர் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிச்சுகிறேன். அன்புக்குரிய எனது சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் அருளால் அவருடைய கருணையால் ஃபிக்ஹுடைய பாடத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த பாடம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்று நடக்கக்கூடிய சட்டங்களை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துகின்ற பாடம். இதை நாம் அறிந்து கொள்வதன் மூலமாகத்தான் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற வணக்க வழிபாடுகளை அதற்குரிய முறையில் நிறைவேற்ற முடியும். இதை நாம் அறியாமல் போனால் நம்முடைய இபாதத்துகள் நாம் அறியாமல் பாழ் போய்விடும். நாம் அறியாமலே நம்முடைய வணக்கங்கள், நம்முடைய இபாதத்துகள் பாழாகிவிடும். அப்படியான நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதுதான் இந்த பாடத்துடைய இந்த கல்வியுடைய முக்கியத்துவம் என்பதை உணர்ந்து கொண்டு இதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் நாம் வந்து சலாத்துல் ஹவுஃப், அச்ச நிலை தொழுகை, அச்சத்தின் போதான சூழ்நிலையில் எப்படி ஒருவர் தொழுவது. இந்த அச்சத்தை பொறுத்தவரையில் அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்ற காரணங்கள் ஏற்படுகிற நேரத்திலே எப்படி நாம் நான்கு ரக்கா தொழுகைகளை சுருக்கி இரண்டு ரக்காத்தால் தொழுதோமோ அது போன்றுதான் பய இந்த அச்ச நிலையிலும் பயணத்தில் தொழுகிற மாதிரி தான் இந்த அச்ச நிலையிலும் நாம் என்ன செய்கிறோம், தொழுகைகளை சுருக்கி தொழ இருக்கிறோம். அதனால தான் அதே அந்த பாடத்துடைய தொடரில் இதில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தொழுகையை பொறுத்தவரையில் இதனுடைய சட்டம் என்னன்னு சொன்னா, எதிரிகளுடனான போர் அனுமதிக்கப்பட்ட முறையிலான இஸ்லாமிற்கு எதிராக வரம்பு மீறுகின்ற எதிரிகளுடனான போர் புரிகிற நேரத்தில் நாம் இத்தகைய தொழுகையை தொழுகலாம். அதே போன்று எதிரி என்று சொன்னால் அது மனிதனையும் குறிக்கும், மனிதன் அல்லாத விலங்குகளையும் குறிக்கும். விலங்குகளிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு அவனி என்ன செய்யலாம், ஒருவர் அச்ச நிலையை தொழுகையை தொழுகலாம். உதாரணமாக ஒருத்தர் காட்டுக்கு போறார். காட்டை பற்றி அவர் என்ன செய்கிறாரு, இது வந்து பெரிய வன்னிய மிருகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய வனவிலங்குகள் இருக்காது, வேட்டை பிரா ஆடுகின்ற வேட்டை பிராணிகளாக இருந்து கொண்டிருக்கிற பிராணிகள் அங்கே இருக்காது அப்படின்ற நம்பிக்கையோட போறாரு. போனவருக்கு அங்கே என்னது, சில நேரத்தில் அது தென்படுது. சிங்கம், புலி, கரடி போன்ற மனிதனை வேட்டையாடக்கூடிய வலிமை படைத்த மிக பெரிய பிராணிகள் அங்கே அவருக்கு தெரியுது தெரியுது. அப்ப இப்படியான சூழ்நிலையில் அங்கே தொழுகைக்கான நேரம் வந்துச்சுன்னு சொன்னா அவர் அங்கே தொழுவது அவருக்கு அச்சத்தை தரும் இல்லையா?
வந்த நேரத்திலையும் இந்த அச்ச நிலை தொழுகை தொழுகலாம். அதே நேரத்தில் பெரிய வேட்டை மிருகங்கள் இல்லாத ஒரு காட்டுக்கு போறாரு, அவர் என்ன செய்யலாம்? நிம்மதி அங்கே தொழுகையுடைய சட்டங்களை பேணிக்கொண்டு பயணியாக இருந்தால் பயணியுடைய சலுகையை பயன்படுத்தி கொண்டு மட்டும் தொழுகலாம். அச்சநிலை தொழுகை அவர் தொழ முடியாது. அச்சநிலை தொழுகை தொழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்யணும்? அங்கே எதிரி அவரை தாக்குவதற்கான சூழலில் இருக்க வேண்டும். அப்படியான நிலை இருந்தால் இந்த அச்சநிலை தொழுகையை நாம் தொழலாம் என்பதுதான் இதனுடைய சட்டம். இதற்கான ஆதாரம் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வைதா குந்த ஃபீஹிம் ஃபஅகம்த லஹும் ஸலாத். நபியே, நீங்கள் அவர்களுக்கு மத்தியில் இருந்து தொழுகை நிலைநாட்டும் போது ஃபல்தக்கும் தாயிஃபத்து மின்ஹும் மஅக், உங்களோடு ஒரு கூட்டம் தொழுகையில் நிற்கட்டும். வலியஹுது அஸ்லிஹத்தஹும், அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை கையில் ஏந்தி கொள்ளட்டும். ஃபைதா சஜிது, அவர்கள் சஜிதா செய்தார்களேயானால் ஃபல்யகூனு மின் வராஇக்கும் ஃபல்தஅதி தாயிஃபத்துன் உஹ்ரா, அப்ப உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு கூட்டம் என்ன செய்யட்டும், தொழுகைக்காண்டி வரட்டும். லம் யுஸல்லு, யாருன்னா தொழாதவர்கள். ஃபல் யுஸல்லு மாக், அவங்க உங்களோட வந்து என்ன செய்யட்டும், தொழுகட்டும். இப்ப ஏற்கனவே ஒரு கூட்டம் தொழுதாங்க, அந்த கூட்டம் சஜிதா முடிச்சதற்கு பிறகு அவங்க போயிடுவாங்க, இன்னொரு கூட்டம் வந்து தொழுவாங்க. அப்போ முஸ்லீம்கள் ஒரே தலைமையில் இருக்கக்கூடிய போருக்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இரண்டு குழுவாக நின்று என்ன செய்யணும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் நமக்கு கட்டளையிடுகிறான். அப்ப இதன் அடிப்படையில் தான் அச்சநிலை தொழுகை, போர்க்கால அச்சநிலை என்பது ரெண்டுமே என்ன செய்யும், அடங்கும். இப்போ போர்க்காலம் என்பது அது அதற்குரிய நிபந்தனைகளோடு நடத்தப்படுகிற போது அது போராக இருக்கும். போருக்குரிய சட்டங்களை என்று மார்க்கம் என்ன செஞ்சிருக்கு, சில விதிமுறைகளை சொல்லியிருக்கு. முஸ்லிம்களுக்கு தலைமை இருக்க வேண்டும், அனுமதிக்கப்பட்ட எதிரியுடனான போராக இருக்க வேண்டும். அப்படின்னு சொன்னா நம்மள்கிட்ட பாதுகாப்பு பெறக்கூடியவர்களோ அடைக்கலம் பெறக்கூடியவர்களோ அல்லது ஒரு இஸ்லாமிய அரசு இருக்கிறது என்று சொன்னால் அவங்களுக்கு ஜிசியா கொடுக்கக்கூடியவங்களுக்கு எதிராக எல்லாம் என்ன செய்யக்கூடாது, போர் கொடு போர் செய்யக்கூடாது. அவர்களை பாதுகாப்பது அந்த அரசாங்கத்துடைய கடமை. அதே நேரத்தில் நமக்கு எதிரியாகவும் இல்லை, அவங்க நம்மளை எந்த விதத்திலும் சில எதிர்க்கல, அப்படி உள்ளவங்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, போர் செய்வது கூடாது. அப்ப போர் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட அந்த எதிரிகளிடத்தில் போர் செய்கிற போது இந்த சட்டத்தை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று நாம் முன்னாடி சொன்னது போன்று வன விலங்குகளுடைய தாக்குதல்களை நாம் அஞ்சுகிற போது அல்லது வேறு ஏதாவது பதட்டமான சூழல் இருந்து அச்சம் என்கிற ஒரு சூழல் இருக்கிறது போது நம்ம என்ன செய்யலாம், இந்த தொழுகையை நம்ம கடைபிடிக்கலாம். இப்ப இதற்குரிய நிபந்தனைகளாக என்ன செய்யறது, மார்க்கம் இரண்டு நிபந்தனைகளை சொல்லுது. ஒண்ணு, போர் என்பது அனுமதிக்கப்பட்ட முறையிலானதாக இருக்க வேண்டும். அனுமதிக்கப்பட்ட முறையில் என்று சொன்னால் நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி என்ன செய்யணும், ஒரு முஸ்லிம்களுக்கான தலைமை இருந்து, தலைமையுடைய ஒப்புதல் இருந்து, தலைமை வந்து அந்த போருக்கு வழி நடத்தக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருந்து, முஸ்லிம்களிடத்தில் அதற்கான வலிமை இருந்து, இப்படியான சூழல்கள், இப்படியான நிபந்தனைகள் பூர்த்தியாகும் போதுதான் என்ன செய்யும், போர்க்கடமையாகும். அதே போன்று எதிரிகள் என்ன செய்யணும், போர் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களாக இருக்கணும்னு சொன்னா அவங்க நம்மளை எதிர்க்கக்கூடியவர்களா இருக்கணும். அமைதியா இருக்கிறவங்களை என்ன செய்யக்கூடாது, எதிர்க்கிறது எந்த விதத்திலுமே மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இரண்டாவது நிபந்தனை, அவர்கள் நாம் நம்முடைய தொழுகை நிறைவேற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் நம்மை தாக்குவார்கள் என்கிற அச்சம் இருக்க வேண்டும். அச்சம் இல்லை, பாதுகாப்பா இருக்கு ஒரு நாட்டுல. இப்ப நம்ம வந்து என்ன செய்றோம், பெரும்பகுதி மக்கள் செக்குலரிச நாட்டுல வாழ்றாங்க, அல்லது அது போன்று டெமோக்ரஸி சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகளில் வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த நாட்டுல என்ன செய்யும், நாட்டுடைய சட்டம் என்ன, ஒவ்வொரு மதத்தாருக்கும் அவருடைய மதத்திற்கான சுதந்திரங்கள் உண்டு, மதத்திற்குரிய வழிபாட்டு தலங்கள் உண்டு. அந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பது யாருடைய கடமை? அரசுடைய கடமை. இப்ப அரசாங்கம் என்ன செய்யும், அந்த பாதுகாப்பு உறுதி செய்திருக்கும். உறுதி செய்த அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய மக்கள் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த வழிபாட்டு தலங்களை ஆக்கிரமிக்க மாட்டாங்க, ஆக்கிரமிக்க கூடாது. அதான் சட்டம். அதை பாதுகாக்கிறது அரசுடைய கடமை. அதற்கு யாராவது குந்தகம் விளைவிக்கிறாங்கன்னா அவங்க மேலதான் என்ன செய்யணும், அரசு நடவடிக்கை எடுக்கும். அப்படியான சூழல் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வாழ்றோம் அப்படின்னு சொன்னா நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, நம்முடைய வழிபாடு நாம் இல்ல ஒவ்வொரு சமுதாயத்தவர்களும் அவருடைய வழிபாட்டை அவருடைய வழிபாட்டு தளத்தில் வைத்து செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. அவங்க என்ன செய்யலாம், அச்சமற்றவர்களாக அங்கே தங்களுடைய வழிபாடுகளை நிறைவேற்றலாம். என்ன நிறைவேற்றுவதற்கான சூழலை யார் ஏற்படுத்தணும், அரசு ஏற்படுத்தணும். இப்ப அப்படியே ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அங்கு என்ன செய்ய வேண்டியதில்லை, எதிரில் இருக்கிறார்கள் என்கிற அச்சம் கொள்ள தேவையில்லை. இப்ப அது போன்ற சூழல் இருக்கிற போது என்ன செய்யக்கூடாது, அச்சநிலை தொழுகை தொழக்கூடாது. ஏன்னா அங்க அச்சம் இல்லை. வழிபாட்டு தளத்தை என்ன செய்வாங்க, அரசே பாதுகாக்கும். அந்த அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிறதுனால என்ன செய்யலாம், அந்த மக்கள் என்ன செய்வாங்க, நிம்மதியா இருக்கலாம். அப்படியான சூழல் இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, இந்த தொழுகை தொழக்கூடாது. அப்படி இல்லாத சூழல், அரசை பாதுகாக்காது, அரசு என்ன செய்யும், அதை செய்யக்கூடிய கயவர்களுக்கு உதவி செய்யும், அல்லது அவர்களுக்கு அதுக்கான சுதந்திரத்தை வழங்கும், அவர்களை பாதுகாக்கும் என்கிற நிலை இருந்தது என்று சொன்னால் அப்போ அங்கே என்ன செய்றாங்க, அங்கே வாழக்கூடிய மக்கள் அச்ச நிலையில் வாழுகிறார்கள் என்கிற காரணத்தினால் அவர்கள் என்ன செய்ய முடியாது, அந்த வழிபாட்டை முறையாக நிறைவேற்ற முடியாது. அதனால் அவங்க என்ன செய்யலாம், அச்ச நிலை தொழுகையாக அவருடைய தொழுகை தொழுது கொள்ளலாம் என்பதுதான் இதுல இருந்து நம்ம பெறக்கூடிய சட்டம். அடுத்ததா இந்த தொழுகையுடைய முறை என்ன? இந்த தொழுகை என்பது வழமையா நாம தொழுகிற இந்த தொழுகையை போன்றல்ல.
தொழுகையுடைய எண்ணிக்கை பொறுத்தவரையில் நாம் என்ன செஞ்சோம்? பயணத் தொழுகையில் எப்படி நாம வந்து நான்கு ரக்காத் தொழுகைகளை இரண்டா சுருக்கி தொழுகிறோமோ அது மாதிரித்தான். ஆனாலும் கூட அந்த இரண்டு ரக்காத்து நம்ம பயணத்துல தொழுகிற மாதிரி தொழுவோமா என்று கேட்டால் அது இல்லை. பயணத்துல நம்ம என்ன செய்வோம்? எப்படி நம்ம வந்து ஊர்ல இருக்கிற போது சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளை இரண்டு ரக்காத்தை தொழுவோமோ அதே அடிப்படையில் நான்கு ரக்காத்துடைய கடமையான தொழுகைகளை பயணத்தில் என்ன செய்வோம்? இந்த ரெண்டு ரக்கா தொழுவது மாதிரி சுருக்கி அதை ரெண்டு ரக்கா தொழுவோம். இதுதான் பயணத்தில் இருக்கிற போது இரண்டு ரக்கா தொழுகிறோம் என்கிற அந்த தொழுகைக்கான அளவுகள். ஆனா அச்சநிலை தொழுகை என்று வந்தால் அதற்குரிய அளவுகள் இது அல்ல, அதற்குரிய வடிவமும் இது அல்ல, அது வேறு வேறு வடிவத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி ஏறத்தாழ ஒரு ஆறு விதமான அறிவிப்புகள் இருக்கு. அதுல இந்த நூலிலே நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிற செய்தி வந்து ஒரே ஒரு வடிவம் தான். ஏன் அப்படின்னா அதை குறித்து இந்த நூலுடைய ஆசிரியர்கள் சொல்லும் போதுன்னு சொன்னாங்கன்னா, அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிய, இப்ப நம்ம வந்து சூரத் நிசாவுடைய நூத்தி ரெண்டாவது வசனத்தை படிச்சோம். அச்ச நிலையில் இருக்கிற போது, போர்க்காலத்தில் இருக்கிற போது எப்படி தொழுவணும் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல சொல்லக்கூடிய சட்டத்தை படிச்சோம். அப்படின்னா ஒரு ரக்காத்து என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹோடு ஒரு கூட்டம் தொழுகணும். அந்த கூட்டம் தொழுது கொண்டிருக்கிற போது இன்னொரு கூட்டம் என்ன செய்யணும்? போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அந்த போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு தொழுகின்ற கூட்டம் முதல் ரக்காத்தை, அதாவது சுஜூது வரையிலும் முடித்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் களத்திற்கு வந்துருவாங்க. இவங்க என்ன செய்யணும்? போய் தொழுகையில ரசூலுல்லாஹோடு சேர்ந்து கொள்ளணும். இப்படி ஒரு வழிமுறையை என்ன செஞ்சாங்க அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துல குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தொழுதிருக்கிறாங்க. வெவ்வேறு வடிவத்திலும் இந்த தொழுகை நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதனால தான் என்ன சொன்னா ஆறு முறையிலான, ஆறு அல்லது எட்டு, எட்டு முறையிலான என்ன செய்யும் தொழுகை, இந்த தொழுகையுடைய அமைப்பாக நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கு. இப்ப வளமையாக தொழுகின்ற எல்லா சராசரி தொழுகை போன்ற ஒரு முறையில் அந்த அமைப்பில் தொழுகின்ற தொழுகை அல்ல எது? போர்க்கால தொழுகை அல்லது அச்சநிலை தொழுகை என்பது. இதுக்கு ரெண்டு அச்சநிலை என்பதுதான் இதற்கு பொருத்தமான பேர். ஏன்னா அச்சம் என்பது நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது மனிதன் புறத்தில் வந்துள்ள அச்சுறுத்தலாக இருக்கலாம், அல்லது விஷ ஜந்துக்களுடைய வன விலங்குகளுடைய அச்சுறுத்தலாகவும் இருக்கலாம். இப்ப எந்த விதமான அச்சுறுத்தலாக இருந்தாலும் அந்த அச்சுறுத்தலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி, பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி எந்த முறையிலான தொழுகையை நம்ம நிறைவேற்றலாம் என்பதுதான் இந்த தொழுகை இந்த தொழுகை குறித்த சட்டத்தை நமக்கு சட்டம் நமக்கு சொல்லுகிற செய்தி. இதற்குரிய வடிவத்தை பற்றி சொல்லும் போது சஹல் பின் அபி ஹுஸ்மா அல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்றாங்க, அன்ன தாயிஃபத்தன் சஃபத் மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சஃபில் அணிவகுத்து நின்றார்கள். வ தாயிஃபத்தும் விஜால் அதுவி, இன்னொரு கூட்டம் எதிரியை எதிர்கொண்டு நின்றார்கள்.
இந்த அச்சநிலை தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழுகை எப்படி நடக்குதுன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி அவர்கள் தொழுகைக்கு நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹோடு என்ன செய்யறாங்க? ஒரு கூட்ட மக்கள் தொழுகையில நின்று கொண்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு கூட்டம் என்ன செய்யறாங்க? எதிரிகளிடத்துல போர் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களையும் பாதுகாத்து அவர்களையும் பாதுகாத்து போர் என்கிற அந்த பணியும் அங்கே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விதத்துல அவங்க போர் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஃபஸல்லா பில்லத்தி மஅஹு ரக்காத்தன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருக்கக்கூடிய மக்கள் என்ன செஞ்சாங்க? ஒரு ரக்காத் தொழுதாங்க. அப்படின்னா கியாம்ல நின்றாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனாங்க, துணை சூரா ஓதுனாங்க, ருக்குவுக்கு போனாங்க, சஜிதாவுக்கு போனாங்க, எழுந்துட்டாங்க. இதோட என்ன ஆச்சு? ஒரு ரக்காத் பூர்த்தியாச்சு. அந்த ஒரு ரக்காத்தோட அவங்க என்ன செஞ்சுட்டாங்க? அவங்க புறப்பட்டு போயிட்டாங்க. சும்ம சபத்த காயிமன், பிறகு ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க? கியாமில் நின்றாங்க. இவங்க தொழுதாங்க, போயிட்டாங்க. ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க? கியாமில் நிக்கிறாங்க. இல்ல, இது இதுல இந்த முறையில வந்து ரசூலுல்லாஹி அவர்கள் நின்று இருக்கிறாங்க. அவங்க ஒரு ரக்காத் முடிச்சுட்டு வந்த பிறகு அத்தமுலி அன்ஃபுஸிஹிம் சும்மன் சிறப்பு, அவங்க தனியா ஒரு ரக்காத் தொழுதுட்டு போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் கியாமில் நிக்கிறாங்க. ஒரு ரக்காத்து சுஜூதுக்கு போயிட்டு எழுந்தவங்க என்ன செய்றாங்க? மறுபடியும் அவங்க கியாமில் நின்றாங்க, ருக்குவுக்கு போனாங்க, சஜிதாக்கு போனாங்க, அத்தியாயத்துல உட்கார்ந்தாங்க, சலாம் சொல்லிட்டாங்க, போயிட்டாங்க. சரிங்களா? யாரு இந்த கூட்டம்? முதல் ரசூலுல்லாஹோட நிற்கின்ற ஒரு கூட்டம். பிறகு என்ன சொல்றாங்க? வசஃபு விஜால் அதுவி, இவங்க போயிட்டு என்ன செஞ்சாங்க? எதிரிகளை எதிர்கொண்டு நின்றாங்க. இவங்க தொழுகை முடிச்சுட்டாங்க, எதிரிகிட்ட போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் தொழுகையில நின்று கொண்டு இருக்கிறாங்க. ருக்கு செய்யல, சுஜூத் செய்யல, அத்தியாயத்துல நின்று கொண்டிருக்கிறாங்க. வஜாய் தாயிஃபத்தின் உக்ரா, இன்னொரு கூட்டம் வந்தாங்க. வஸல்லா பிஹிம் ரகாத் அல்லதி பக்கியத் பின் ஸலாத்தி, ரசூலுல்லாஹ் அவர்கள் அவர்களை கொண்டு ஒரு ரக்காத் என்ன செஞ்சாங்க? தொழுதாங்க. இன்னொரு ரக்காத் ரசூலா தொழுகிறான். இப்பதான் ரசூலாவுடைய இரண்டாவது ரக்காத் பூர்த்தி ஆகுது. சும்ம ஜலச சும்ம சபத்த ஜலசன் ஜாலிசன், பிறகு ரசூலா செஞ்சாங்க? உட்கார்ந்துட்டே இருந்தாங்க, அத்தியாயத்துல உட்கார்ந்தாங்க, சலாம் சொல்லல. இவங்க பின்னாடி வந்து ஒரு ரக்காத் ஜாயின் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ரக்காத்தை பூர்த்தி செய்யறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு ரக்காத்தை பூர்த்தி செய்யறாங்க. பூர்த்தி செய்ததற்கு பிறகு அவங்களும் ரசூலுல்லாஹோடு தஷஹுதுல அமர்ந்ததற்கு பிறகு அத்தமுல் எம்ஃபுசி சும்ம சல்லம பிஹிம், ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? எல்லாருக்குமாக சலாம் சொல்லி தொழுகையை பூர்த்தி செய்தார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு செய்தி இது. இப்ப இதுதான் போர்க்கால தொழுகையுடைய ஒரு முறை. இன்னொன்னு நாம முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஒரு கூட்டம் நிக்கிறாங்க ரசூலுல்லாவோடு, ஒரு ரக்கா தொழுதுட்டு அவங்க என்ன செய்வாங்க? போருக்கு போயிடுவாங்க. தொழாம இருந்தவங்க வந்து ரசூலாவோட சேர்ந்து மறுபடியும் என்ன செய்வாங்க? அவங்க ஒரு ரக்கா தொழுவாங்க. அவங்க ஒரு ரக்காத்து முடிச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்க? ரசூலா அத்தியாயத்துல இருக்கும்போது அவங்க கிளம்பி போயிடுவாங்க.
ஏற்கனவே ஒரு ரக்கா தொழுது போனவங்க இல்லையா, திரும்ப வந்துவாங்க, அவங்க இன்னொரு ரக்கா தொழுவாங்க. சரிங்களா? வந்துட்டு அவங்க ஒரு ரக்கா தொழுதுட்டு சலாம் சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. ஏற்கனவே ஒரு ரக்கா தொழுதுட்டு போயிட்டு முழுமைப்படுத்தாம இருக்காங்களே, அவங்க திரும்ப வருவாங்க. வந்துட்டு அவங்க இன்னொரு ரக்காத்து பூர்த்தி செஞ்சு தஷஹுதுல உட்காருவாங்க, ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவாங்க, மொத்தமா தொழுகை முடியும். இப்படியா என்ன செய்யப்பட்டிருக்கு? இது ஒரு வழிமுறை. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தாத் ருக்கா என்று சொல்லக்கூடிய போர்ல நடந்த ஒரு நிகழ்வைத்தான் இந்த இந்த சஹாபி அவர்கள் என்ன செய்றாங்க, சாலிபின் அபி உஸ்மா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்ப ஒரு சஹாபி என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. சரிங்களா? அப்ப அந்த முறையில் என்ன செய்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி அவர்கள் வந்து ரெண்டு ரக்கா தொழுகிறாங்க. அந்த பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் ரெண்டு ரக்காத்தை வந்து என்ன செய்றாங்க, தவணை முறையில தொழுகிறாங்க. அல்லது ஒரு கூட்டம் முழுமையா முடிச்சிட்டு போறாங்க, இன்னொரு கூட்டம் வந்து முழுமையா நிறைவேற்றுறாங்க. இப்படியான பல்வேறு விதங்களில் இந்த தொழுகை நடந்திருக்கிறது. அதுல இந்த முறை இந்த ஆசிரியர்கள் இதுல பதிவிடும் போது அவங்க என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் இதில் என்னது மிகவும் ஏற்றமான வழிமுறை. காரணம் என்ன, நேரடியாக அந்த வசனத்திற்கு அப்படியே தோதுவா இந்த ஹதீஸ் இருக்கிற காரணத்தினால என்று நினைச்சாங்க, சொல்லி காட்டுறாங்க. ஆனா எல்லாமே அனுமதிக்கப்பட்டதான். நம்ம ஏற்கனவே ஆறு அல்லது எட்டு வழிமுறை இருக்கும் சொன்னா அத்தனை முறையில் தொழுவதும் அனுமதிக்கப்பட்டதான் என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் மாற்று கருத்தில்லை, அல்லாஹ் ஆலம். ஆனாலும் கூட என்ன செய்யலாம், அப்படி தொழுகலாம். அப்ப இது போன்ற இந்த தொழுகை எதை நமக்கு உணர்த்துதுன்னு சொன்னீங்கன்னா, தொழுகை நமக்கு கட்டாய கடமை. தொழுகையில நமக்கு என்ன கிடையாது, தொழாமல் இருப்பதற்கு சலுகை கிடையாது. தொழுகைக்குள்ள வேண்டுமானாலும் சலுகை இருக்கு. பயணமா சுருக்கி தொழுங்க, நோயாளியா ஜம்மு செஞ்சு தொழுங்க, நின்று தொழ முடியாது உட்கார்ந்து தொழுங்க, உட்கார்ந்து தொழ முடியாவிட்டால் ஒரு கழித்து படித்துக் கொண்டு தொழுங்கள். இப்படி என்ன செய்யறது, தொழுகைக்குள்ள வந்து சலுகைகள் இருக்கிறது. அந்த சலுகை எது வரைக்கும் என்று சொன்னால், ஒருவர் போர்க்களத்திற்கு செல்லுகிற போது கூட அந்த சலுகை என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். போர்க்களத்திலும் அச்ச நிலையிலும் கூட என்ன செய்யலாம், அந்த சலுகையை பயன்படுத்தி கொண்டு அந்த நேரத்திலும் தொழுதாகணும். அப்ப தொழுகை அந்த அளவிற்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு செய்தி தான், ஒரு பாடம் தான் இந்த தலைப்பு. போருக்கே தொழுகைக்கு சலுகை இல்லைன்னு சொன்னா, உயிர் போகக்கூடிய நேரத்திலே தொழுகைக்கு சலுகை இல்லைன்னு சொன்னா, வேற எதற்கு அப்ப தொழுகைக்கு சலுகை? தொழுகை விடா தொழுகாமல் இருப்பதற்கு சலுகை. இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறோம், காலேஜுக்கு போறோம், எக்ஸாம் இருக்கிறது, இன்டர்வியூ இருக்கிறது, வேலைக்கு போறேன், அல்லது வியாபாரம் பார்க்கிறேன். இதெல்லாம் பெரிய விட பெரிய கொடுமை என்னது, கல்யாணம் நடக்குது, கல்யாணத்துக்கு போயிருக்கிறேன், என்ன இல்லை, தொழுகை இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இல்லையா? கல்யாணத்துக்கு போனதுனால தொழுகை இல்லை. ஏன்னா கல்யாணமே எப்பதான் நடக்கும், தொழுகை நடக்கிற நேரத்துல தான் அது வந்து ஜரூரா நடக்கும். அப்ப எல்லாரும் எதுல பிஸியா இருப்பாங்க, சாப்பாடு விஷயத்துல பிஸியா இருப்பாங்க, விருந்துல ரொம்ப மும்முரமா இருந்துட்டு இருப்பாங்க. மஸ்ஜித் வந்து மண்டபத்திற்கு பக்கத்துல இருந்தா கூட என்ன செய்ய மாட்டாங்கங்க, குறைவான மக்களை தவிர, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர பெரும்பான்மை மக்கள் என்ன செய்வாங்க, ஜமாத்து நடக்கும், நமக்கு அதை விட என்னது எதா முக்கியம், சோறு தான் முக்கியம் அப்படி என்ன செய்வாங்க, சாப்பாட்டுக்காக வேண்டி முண்டி அடித்துக் கொண்டு அங்கே இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியான நிலை இருக்குது. இப்ப எந்த அளவுக்கு இந்த மார்க்கம் என்ன செஞ்சிருக்கு, தொழுகையை வலியுறுத்திருக்குன்னு சொன்னா, நீ உயிர் போகக்கூடிய ஒரு தருணமாக இருந்தாலும் அப்படிப்பட்ட அச்சம் இருந்தாலும் கூட தொழுகையிலே சலுகைகள் எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் தொழாமல் இருப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்பதை மிக தெளிவாக இந்த பாடம் நமக்கு உணர்த்தும். இப்ப தொழுகையுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த அடிப்படையிலும் கூட ஒருவர் என்ன செய்யணும், தொழுகையை பேணியாக வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிற ஒரு பாடம் தான் இந்த பாடம். அப்ப இதுல இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பாடமும் படிப்பினையும் அதுதான். நம்ம என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தொழுகையை விட முடியாது என்பதுதான் நம்ம இதுல இருந்து பெற வேண்டிய பாடம். சரிங்களா? இதோட இந்த தலைப்பு முடிஞ்சிருச்சு. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, கேட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த தலைப்புக்கு போகலாம். அது நம்ம சொல்ல முடியாது, பல வழிமுறைகள் இருக்குது தொழுகையில. ரசூலுல்லாஹோடு தொழுகின்ற ஒரு கூட்டம் ஒரு ரக்காத்தை முடிச்சுட்டு எப்படி அவங்க பாதியில போறாங்களா அல்லது அவங்க தொழுகை முடிச்சுட்டு போறாங்களான்னு கேட்டாங்க. ரெண்டுமே இருக்கிறது, ரெண்டுமே அறிவிப்புகளில் வந்திருக்கிறது. ஒன்று, அதான் இதுல உடைய பல வழிமுறைகள்ல ஒரு வழிமுறை என்ன, ரசூலுல்லாஹோடு நிற்கக்கூடிய மக்கள் முதல் ரக்காத்தை தொழுகிறாங்க. முதல் ரக்காத்து தொழுது ரசூலுல்லாஹி அவர்கள் கியாமுக்கு வந்த போது பின்னாடி நிற்கக்கூடிய அணியில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, அதாவது மாமும்கள் ரசூலுல்லாஹி அவர்களை பின்தொடர்ந்து தொழக்கூடிய அந்த தொழுகையாளிகள் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் நின்று கொண்டே இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, ருக்கு சுஜூது சலாம் சொல்லி தொழுகை முடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. மொத்தமாக அவங்க ரெண்டு ரக்காத்தை அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டு போருக்கு போயிடுவாங்க. தொழாமலே இருந்த அந்த மக்கள் வருவாங்க, ரசூலுல்லாஹி அவர்களோடு என்ன செய்வாங்க, ஒரு ரக்கா தொழுவாங்க. ரசூலுல்லாஹி அவர்கள் தஷஹுதுல உட்காரும் போது, ஏன்னா ரசூலுல்லாஹுடைய ரெண்டாவது ரக்காத், ரசூலுல்லாஹ் அத்தியாயத்துல உட்காரும் போது இந்த மக்கள் என்ன செய்வாங்க, எழுந்து இன்னொரு ரக்காத் தொழுது ரசூலுல்லாஹோட அத்தியாயத்துல ஜாயின் பண்ணிட்டு சேர்ந்து சலாம் சொல்லுவாங்க. இது ஒரு வழிமுறை. இப்படி என்ன செஞ்சிருக்காங்க, தொழுகை இருக்கு. அதில் இன்னொரு வழிமுறை என்ன, ஒரு ரக்கா தொழுவாங்க, ஒரு ரக்காத்தோட போருக்கு போயிடுவாங்க. இன்னொரு ரக்காத்து அந்த மக்கள் வருவாங்க, அவங்க ரக்காத் தொழுவாங்க, அவங்க போருக்கு போவாங்க. இவங்க திரும்ப வருவாங்க, ரெண்டாவது ரக்காத் தொழுவாங்க. சரிங்களா? இப்படி என்ன செஞ்சிருக்கு, இப்படியாகவும் இந்த தொழுகை இருக்கிறது.
அப்ப இந்த ஒரு ரக்கத்துல போறதா இருந்துச்சுன்னா இது வந்து எந்த நிலையில இருக்கு?
அப்படியே போக வேண்டியதான். நான் உங்க தொழுகைக்குள்ள இருக்கிற மாதிரி தான், தொழுகை அவங்களுக்கு முறித்து கொண்ட மாதிரி இல்லை அப்படின்னு தான் கண்டினியூ பண்ண முடியாதுல்ல, மறுபடியும் ஆரம்பத்துல தானே தொழுகணும். அப்ப அவர்கள் அந்த போர் என்கிற கடமைக்காக வேண்டி அந்த தொழுகையில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகை. சிம்பிளா நான் சொல்றேன், பயணத்தில் இருக்கிறவங்க நம்ம தொழுகிறோம் இல்லையா? பயணத்தில் இருக்கிறவங்க நம்ம தொழுகிறோம். தொழுகை நம்ம ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்றோம், முடிக்கும் போது பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்குது, வேற ஒரு இடத்துக்கு போயிடுறோம் இல்லையா? அதே மாதிரி அந்த டிராவல் நடந்து கொண்டே இருக்கிற கேப்ல நம்ம எப்படி தொழுகையை நம்ம தொடர்ந்து கொண்டே இருக்கிறோமோ அதே மாதிரியான நிலையில் தான் போர்க்களத்தில் என்ன செய்றாங்க, அவங்க தொழுகிறாங்க. அந்த தொழுகைக்கு இடையிலேயே என்ன செய்றாங்க, போருக்கு போறாங்க, போர் செய்யறாங்க. அதே நிலையில அவங்க என்ன செய்றாங்க, திரும்ப வந்து தொழுகையை கண்டினியூ பண்றாங்க. அப்படிதான். சரியா?
இப்போ உள்ள ஜெனரேஷன்ல வந்து வாழ்க்கை மக்களுக்கு இன்னும்
பலஸ்தீன மக்கள், அதாவது பலஸ்தீன மக்கள் வந்து போர் என்பதை விட அது வந்து ஆக்கிரமிப்பு என்று தான் அதற்கு சொல்லணும். அது போர் அல்ல. போர் என்று சொன்னால் என்ன?
அவங்க அச்ச நிலையில
இல்லை, அச்ச நிலையில் இருக்கிறாங்க. நான் போருக்கு சொன்னேன், போரை பற்றி சொல்றேன்.
அச்ச நிலையில அவங்க
அச்ச நிலையில தான், அச்ச நிலை தொழுகை தான் அவங்களும் தொழுகணும்.
அவங்க ரெண்டு ரெண்டு
சரிங்களா? ரெண்டு ரக்கா தொழுகணும். அந்த ரெண்டு ரக்காத்தை என்ன செய்யலாம்? ஒரு கூட்டம் அவர்களுக்கு பாதுகாப்பு நின்று கொள்ளலாம். ஏன்னா தெரியாது என்ன வருதான்னு, பாம்பு வருதா, மிசைல் வருதா, ராக்கெட் லான்ச்சர் வருதா, துப்பாக்கி குண்டுகள் வருதா, தோட்டாக்கள் வருதா, தெரியாது. அப்ப அதுல இருந்து அவங்க தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி தொழுகின்ற ஒரு கூட்டத்திற்கு இன்னொரு கூட்டம் பாதுகாப்பா நின்று கொண்டு அவங்க ஒரு ரக்கா தொழுதுட்டு இவங்க என்ன செய்யுது, மறுபடியும் அவங்களோட இந்த சொன்னதன் அடிப்படையிலான தொழுகை அவங்க தொழுது கொள்வதற்கு அவங்களுக்கு அனுமதி உண்டு. அச்ச நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அச்ச நிலையில் இருக்கிறாங்க. போர் முனையில் இருக்கிறார்களா என்று நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அது ஒரு போர் அல்ல, அது என்னது, அது ஒரு மனித உரிமை மீறல், மிகப்பெரிய அநியாயம், அக்கிரமம். அது ஒரு ஒரு ஒருதலை பட்சமான தாக்குதல். போர் என்பது அறிவிப்பு செஞ்சு நடத்தப்பட வேண்டும், அதான் போர். சரிங்களா?